இன்றைக்கி இந்த மீன் குழம்பை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் குழம்புக்கு தேவையானது என்னென்னங்கிறத பார்க்கலாம். ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, அதே மாதிரி ஒரு தக்காளியும் நம்ம அதில் குழம்புல சேர்த்துக்க போகிறோம். அதையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பத்து சின்ன வெங்காயத்தையும் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி பூண்டு கொஞ்சம் நம்ம இடித்து இந்த குழம்புல சேர்த்துக்க போகிறோம். அதுக்காக பூண்டையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் பேன் வச்சு ஹீட் ஆனதும் அதில் நான் நல்லெண்ணெயை சேர்த்துக்கிறேன். ஆயில் சேர்த்து ஹீட் ஆனதும் அதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை சேர்த்துக்கலாம். வெந்தயத்தை லைட்டாக செவக்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம இது கூட நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது கூட கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட நம்ம தட்டி வச்ச பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அடுத்து நான் என்ன பண்ணணுன்றதை சொல்கிறேன். ஜாரில் நம்ம எடுத்து வச்சோம்ல சின்ன வெங்காயம், அதை நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்சியில் லைட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப கொர கொரப்பாக தான் இருக்கணும், நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வர வேண்டாம். இதை நம்ம மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்ததை இது கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா ரொம்ப நைஸாக போயிடும். அதனால் லைட்டாக நீங்கள் பல்ஸில் கூட விட்டு எடுத்துக்கலாம். இந்த வெங்காயத்தோட ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு. நம்ம எடுத்து வச்ச தக்காளியை அப்படியே பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் நான் இது கூட சேர்த்துக்கிறேன். சேர்த்து இது கூட நல்லா வதங்க விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதில் கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், வெங்காயம் வதங்கும் போதும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா புளி தண்ணியை சேர்த்துட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நம்ம கொத்தமல்லி தூளை சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் கொத்தமல்லி தூளை சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்து நம்ம நல்லா இதோட கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நம்ம நல்லா இந்த புளி தண்ணி கொதிக்க விட்டுக்கணும். ஏற்கனவே நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அதனால பார்த்து நம்ம மிளகாய் தூளை சேர்த்துக்கணும், இல்லைன்னா ரொம்ப காரமாக போயிடும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துக்கலாம். அப்படியே இது கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். குழம்பு கொதிக்கிற வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அதில் மீனெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் இந்த குழம்புல வாலு தலை எல்லாத்தையும் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம குழம்புல மீனெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்து மீனை நம்ம அப்படியே நம்ம வேக விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி சேர்த்துருக்கிறது இந்த மீன் குழம்புல வவ்வால் மீன் தான் சேர்த்துருக்கேன். இது ஃப்ரைக்கும் நல்லாயிருக்கும், குழம்புக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். மீன் வேகிற வரைக்கும் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம மீன் குழம்பு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், மீனெல்லாம் வெந்துடுச்சு. பாருங்கள், மீனெல்லாம் வெந்துடுச்சு. இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா மீனெல்லாம் உடஞ்சிரும். அவ்வளோதான், சூப்பரான நம்மளுடைய மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.